மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இன்று நமது பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை துறை மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் மீர் பாஷா அவர்களின் இனிய பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பூக்கடை கண்ணன், கே.ஆர். சுரேஷ் பாபு, வீர வாஞ்சிநாதன், பஞ்சாயத்து ராஜ் மதுரை மாவட்ட தலைவர் ஜி. முத்துக்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் போஸ் மூவேந்திரன் மணிவேல் மற்றும் தொழிற்சங்கத்தை சார்ந்த பாலாஜி அவர்கள் மற்றும் காங்கிரஸ் மூத்த உறுப்பினர் மதுரை நகர் மாவட்ட துணைத் தலைவர் பாலு என்ற சுந்தர மகாலிங்கம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தீவிர உறுப்பினர்கள் கிருஷ்ணகுமார், சரவணன் ராஜ், பாலமுருகன் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் தம்பிகள் குரு பிரசாத், முத்துக்குமார், இந்த வார்டைச் சேர்ந்த தலைவர் பில்லப்பன் மற்றும் சிவாஜி மன்ற நிர்வாகி சாமி காளை மற்றும் அப்துல்லா ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறினார்கள்.
காங்கிரஸ் நண்பர்களோடு பெருந்தலைவர் காமராஜர் நடிகர் திலகம் அறக்கட்டளையுடைய சேர்ந்த நிர்வாகிகள், அன்பிற்குரிய மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் வீரவாஞ்சிநாதன், பூக்கடை கண்ணன், சுரேஷ் பாபு அவர்களோடு முத்துக்குமார் மற்றும் அனைத்து நண்பர்களோடும் உணர்வுள்ள என்னோடு 20-25 ஆண்டுகளாக பயணிக்கின்ற அன்பர்கள் அவர்கள் ஏற்பாட்டில் கொண்டாடி இருக்கின்றார்கள். உள்ளபடியே மிகவும் மகிழ்ச்சி. நான் பிறந்த நாளை பொதுவாக கொண்டாடுவதில் அவருடைய ஆசைக்கும் அவருடைய ஆசை, அவருடைய அருள் ஆசை, அன்புக்காண்டியாவது நெஞ்சார்ந்த நன்றி, மகிழ்ச்சி, நன்றி, அனைவருக்கும் நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.